இளைஞர்களை ஈர்க்கிற தலைவர் தான் தம்பி விஜய்.
செஞ்சிட்டியா? மொத்தமா செஞ்சிட்டியா?
அது அந்த மாநாட்டிலே அவர் நிரூபிச்சுட்டாரு. ஒரு பத்திரிகைக்கு விளம்பரம் கொடுக்காம, தொலைக்காட்சிக்கு விளம்பரம் கொடுக்காம, வண்டி பிடிக்க ரூபா கொடுக்காம, கூட வர்றதுக்கு சம்பளம் கொடுக்காம இந்த நாட்டுல ஒரு கூட்டத்தை திரட்டி காமிச்சிட்டாரு.
அப்போ பெரிய சாதனை தான்,
பெரிய சாதனை.
என் மாவன் அதுக்கெல்லாம் சரிப்பட்டு வர மாட்டான்.
டேய், பெத்த அப்பனே சொல்லிட்டேன், டவுட் கிளியர் ஆயிடுச்சுல, கிளம்புடா. யோ, எப்படி டவுட் கிளியர் ஆகு? சொன்னா தானே டவுட் கிளியர் ஆகு. எதுக்கு ஏன் சரிப்பட்டு வர மாட்டேன் சொல்லுங்க தயவு பண்ணி. அப்பா அப்பா சொல்லுப்பா, எதுக்காப்பா?
அதெல்லாம் சொல்ல முடியாதுடா, சொன்னா இந்த ஊர் ஒத்துக்காது.
ஐயோ பெத்த அப்ப நீயே சொல்லலாம், நெஞ்சு வெடிச்சிருப்பா.
மற்ற கட்சிகள்லாம் கொஞ்சம்
சீமான் கட்சிக்கு பாட ரெடி, பாட தயார்.
இனிமேல் தான் நம்மளுக்கு இன்ப வாழ்க்கை ஆரம்பம். அன்னாருக்கு அஞ்சலி.
பாவிகளா, மாலையை போட்டு போயிட்டீங்க.
வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா, அது வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா.
இந்த இனவாதம் பேசுற பிஜேபி, வகுப்புவாதம் பேசுற பிஜேபிக்கு சங்கு ஊதிடுவான்.
பிஜேபிக்குமா?
ஆமா ஆமா ஆமா.
இந்த கதையோட கிளைமேக்ஸ் என்ன எனக்கு தெரிஞ்சு போச்சு.
தெரியலையப்பா. என்ன?
சங்குதான்.
யாருக்கு?
உங்களுக்கு.
ஏன் சார்?
அதான் ஒழிக்கணும்ல.
இல்ல, அது விஜயால முடியும், விஜயோட வருகையால அது
நடக்க முடியும். முடிஞ்சிரும் முடிஞ்சிரும்.
கொய்யால வாடாங்க. ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா? ஏன்டா அப்படி பட்டத்திலே வந்து பஞ்சு பண்றீங்க?
அண்ணா திமுக அவர் கண்டுக்கிடவே இல்லை. அது ஏற்கனவே குட்டிச்சுவராக்கி வச்சுட்டான் எடப்பாடி.
கேக்குது.
கட்டதுரைக்கு கட்டம் சரியில்லை, நம்ம கூட விளையாடுறதே அவனுக்கு வேலையா போச்சுடா.
வர்ற தேர்தலில் உதயநிதிக்கும் தம்பி விஜய்க்கும் தான் போட்டியா இருக்கும்.
சோ இப்ப தமிழ்நாட்டு அரசியல் களம்ங்கிறது உதயநிதி வர்சஸ் விஜய்.
ஆமா, அப்படிதான் வரும்.
அப்ப என்னமோ ஒண்ணு இங்க நடக்க போகுது. ஆனா என்ன நடக்கும்னு தான் தெரியல. பைத்தியம் பிடிச்சிரும் போல் இருக்கே.
சோ இப்ப அண்ணாமலை எல்லாம் இருக்காரு. பிஜேபி 3% 2% நாங்க 11% கூட்டு போய் வச்சிருக்காரு.
அவ்வளவு நல்லவனாடா நீ? முடியுமாடா உன்னால?
லண்டன்ல இருந்து சிட்னிக்கு போலாம் படிக்கிறதுக்கு, அவ்வளவுதான்.
மம்ஸ் காலேஜ் போயிட்டு வந்துடுறேன், பாய்.
படிச்சு முடிச்சுட்டு வருவார்ல, அரசியல் தானே படிக்கிறாரு.
ஆமா, அரசியல்.
இன்னும் அப்ப ஊக்கத்தோட வருவார்ல.
போதும் நிறுத்து. எல்லாரும் வருஷத்துல ஒரு நாள் தான் ஏப்ரல் ஃபுல் கொண்டாடுறாங்க. ஆனா நீ என்ன வச்சு டெய்லி கொண்டாடுற.
உங்களுக்கு ஹெல்ப் பண்ணதான் வேலை வெட்டியெல்லாம் விட்டு வந்திருக்கேன்.
உன் வாயில ஹெல்ப் பண்ணாதடா, எனக்கு எலி மருந்து சாப்பிடுற மாதிரியே இருக்கு.
ஏற்கனவே 3% இருந்து 11%.
ஏற்கனவே 2 லட்சம் புக்கு படிச்சுட்டாரு. இப்ப லண்டன்ல படிச்சுட்டு இருக்கான். படிக்கிறானா வாசிக்கிறானான்னு தெரியல.
ஓ, எல்லாத்தையும் கேட்டுக்கிறியா? ஏம்மா, அவன் வேற யாரும் இல்ல சிம்ரன், அவன் என்னோட காலேஜ் ஃப்ரெண்டு. அப்ப இருந்து அவன் குடும்பத்தை நான் கவனமா பேசுவேன், என் குடும்பத்தை அவன் ரொம்ப கவனமா பேசுவான். இதை நாங்க ரெண்டு பேரும் ஒரு ஜாலியாவே எடுத்துக்கிறது.
படிச்சுட்டு வருவார்.
வந்தா அப்புறம் இன்னும் களம் கடுமையாக
அத ஒண்ணும் ஆகாது. பிஜேபி எங்கெங்க இருக்கு? பிஜேபிக்கு ஏன் ஓட்டு போடணும் தமிழ்நாட்டுல சொல்லுங்க?
ஆயிரையா வீட்லயே வந்து உங்களுக்குறீங்கன்னா புரிஞ்சு போச்சுடா, புரிஞ்சு போச்சு. இனிமேல் கொலையே பண்ண மாட்டேன். நீங்க ஆத்தாட்ட சத்தியம் பண்ணதை எப்படி ரகசியமா தெரிஞ்சுக்கிட்டாலே வந்து உங்களுக்கு சத்தியத்தை பே கேன்சல் பண்ணி போடா, கேன்சல் பண்ணி விடுவேன்.
போட்டிருக்காங்கல்ல சார், ரெண்டாவது இடம் அதிமுக மூணாவது தள்ளிட்டு கோயம்புத்தூர்ல ரெண்டாவது இடம்.
அது ஆபத்துங்கிறேன். அதை சரி பண்ண இந்த பயலுக்கு தெரியல, எடப்பாடி பழனிசாமிக்கு அது ஆபத்து.
இப்படி பேசிட்டு போற, கொஞ்சம் கூட ரோஷம் இல்ல.
நீ சொல்லிதான் தெரியுமா சகல? இதுக்கு மேலையும் பொறுமையா இருந்தோம்னா இந்த மீச வச்சதுக்கே அர்த்தம் இல்லாம போயிடும். பொழந்துற.
அதிமுக ஆரோக்கியத்தோட இருக்கணும். அப்பந்தான் இந்த பாசிஸ்டுகள் ஊடுருவ முடியாதுங்கிறது தான் என்னுடைய கணக்கு.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
ஆனா வந்துட்டாங்க, வளர்ந்துட்டு இருக்காங்க. டபுள் டிஜிட்டுக்கு ஓட்டு போயிருச்சு. ஓட்டு சதவீதம் டபுள் டிஜிட்டுக்கு அண்ணாமலை கொண்டு போயிட்டாரு. இப்ப 26ல இன்னும் ஸ்ட்ராங்கா ஒரு பிளே பண்ண மாட்டாரா?
ஓஹோ, அந்த அளவுக்கு அந்த நாய் உன் மனசை மாத்தி வச்சிருக்கானா? அத வேற வகையில நான் கரெக்ட் பண்றேன்.
சேர்த்து ராமதாஸ் வாங்கினது யார் கணக்குல வரும்? யார் கணக்குல வரும்? ஏசி சண்முகம் வாங்கினது யார் கணக்குல வரும்? கிருஷ்ணசாமி ஜான் பாண்டியன் வாங்கினது யார் கணக்குல வரும்?
என்ன தயவு செய்து இப்படி எல்லாம் கூட்டி வச்சு அவமானப்படுத்தாதீங்க. நான் கலை வளர்க்க பிறந்தவன்.
வெண்ண பின்ன என்ன வெண்ணெய் இல்லாம சொன்னையா?
வெண்ணையா?
ஆமா, நீ வந்து ஒரு புரோக்கர் வேலை பாக்குற.
யார்கிட்ட பேசுறது தெரியுமா?
கை நீட்டி காசு வாங்கி என்னடா சொன்ன?
ஜான் பாண்டியன் வாங்கினார், கிருஷ்ணசாமி ஏடிஎம்கே வாங்கினார்.
யார் கணக்குல வரும்? அதெல்லாம் 3, நான் 3, 4, 5.
பிஜேபி அவ்வளவுதான், 3% 4% தான்.
இது வேற ஒண்ணும் இல்ல, ஏதோ சதி திட்டம் போட்டு வேலை நடந்துகிட்டு இருக்கு. இனிமேல் நம்ம ரெண்டு பேரும் ஒரு ஸ்டெப் கூட வீட்டுக்குள்ள போக கூடாது. அது மட்டும் இல்ல, ஒரு நிமிஷம் கூட நம்ம இங்க இருக்க கூடாது. வா, ஓடிடலாம்.
மேல ஒரு
அண்ணாமலை வந்து இம்பாக்ட் சார்.
அண்ணாமலை பெரிய ஆற்றலாளர், IPS officer, நல்ல தெளிவான திடகாத்திரமான தலைவர்.
இவ்வளவு நேரம் நீ பேசுற பேச்சிலேயே இப்ப சொன்னதுதான் ரொம்ப ஆறுதலா இருக்கு. போடு சர்க்கரைகளை போடு. ஆமா, இன்னொரு கரண்டி போடு.
ஐயோ, ரொம்ப சர்க்கரை கூடாது, சர்க்கரை வியாதி வந்துடும்.
அவர் திமுக எல்லாம் சேர்ந்து ஒரு அங்கீகாரத்தை பெறலாம்.
திமுக சேரணுமா?
ஆமா, சேர்ந்தா நல்லது அவருக்கு.
முடியாது, நடக்காது, நடக்கவே நடக்காது.
சார் அண்ணாமலை எப்படி சார் திமுக சேருவார்?
ஏன்?
அவரு பிரதமர் நரேந்திர மோடியினுடைய ஒரு தீவிர பற்றாளரா பாஜக தலைவர்.
நரேந்திர மோடி கதையே முடிய போகுதுங்க.
இதுக்கெல்லாம் யாரு காரணம் தெரியுமா?
என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க?
நரேந்திர மோடி நீ இரவல் வங்கியில ஓட்டிட்டு இருக்க.
மூணாவது தடவை ஆட்சிக்கு வந்து உட்கார்ந்து
சார், இரவல் சார், சந்திரபாபு நாயுடு தயவுல தான் நீ ஓட்டிட்டு இருக்க.
என்ன பத்தி யாருக்கிட்டே விசாரிச்சியா? விசாரிச்சுட்ட, அதான் இந்த பேச்சு.
சார், மன்மோகன் சிங்கை விட கூடுதல் பவர்ஃபுல்லா இப்ப இந்த மூணாவது ஆட்சி வச்சா கூட
அதெல்லாம் மன்மோகன் சிங்கோட அவர் ஒப்பீடு பண்ணாதீங்க தம்பி.
இல்ல சார்.
சிவாஜி சிவாஜி தான், எம்ஜிஆர் எம்ஜிஆர் தான். இந்த நம்பியார் வேலையெல்லாம் வேற யார்ட்டையாவது வச்சுக்கங்க.
240ங்கிறது காங்கிரஸ் வாங்கினத விட கூடுதல் தானே.
மூணாவது தடவை அவர் பிரைம் மினிஸ்டர். இரவல்ல தான் நீ ஆட்சியை ஓட்டிட்டு இருக்க.
என்னடா கரெக்டா சொல்றேன்?
இன்னைக்கு நிச்சயம் அம்புட்டு பயணம் நம்மள அடிக்காம போமாட்டாங்கன்னு நினைக்கிறேன். சிக்குவனா?
ஸ்ட்ராங்கா ஓட்டுற ஒரே நாடு ஒரே தேர்தல் எல்லாம் பேசுறாங்க.
ஒரே நாடு ஒரே பேசத்தான் முடியும், நடைமுறைப்படுத்த முடியுமா?
ஏன் முடியாது சார்?
முடியவே முடியாது.
ஆசை வேணா இருக்கலாம், ஆனா அதுக்கு முகலட்சணம் வேணும் இல்ல.
என்னடா சொல்றான்?
ஆசை வேணா இருக்கலாம், அதுக்கு முகலட்சணம் வேணும். ஆமா,
வந்தவன் கூட சேர்ந்து ஜால்ரா அடிக்கிறியா? ஜால்ரா ராஸ்கல். நான் யாரு, என் பவர் என்னன்னு சொல்றான்.
யோ, இவர்தான் கவுன்சிலர் ஸ்னேக் பாபு.
ஒரே நாடு ஒரே தேர்தல் எப்படி நடத்துவ நீ? நீ மராட்டியத்துல தேர்தல், ஜார்க்கண்ட்ல தேர்தல், அப்ப ஏன் அந்த தேர்தலை வச்ச நீ?
எனக்கு அரசியல் 1000 எதிரி இருக்கான், அதுல முதல் எதிரி நீதான். இந்த சினேக் பாபு சேர்த்து வச்ச விஷத்தை பூரா ஓ மேலதான் கக்குவேன். இது என் மாமியா நாகம்மா மேல சத்தியம்.
யோ போயா, உனக்கு சரியா சத்தியம் கூட பண்ண தெரியல. மாமியாரா மாமியாரு.
சத்தியம் பண்ண தெரியலையா? ஆமா, அம்மாவுக்கு மேல மாமியார சொல்லிட்டோமா?
நாடாளுமன்ற தேர்தலோட வச்சிருக்க வேண்டியதுதானே.
அடுத்து 29ல வைப்பாங்களா இருக்கும். ஒரே இந்தியா முழுக்க
அதெல்லாம் வைக்க முடியாதுங்க.
இதெல்லாம் நடக்கிற காரியங்களா? நடக்காத காரியமே தெரியுமல்ல நாயே, போ நாயே, தூ நாயே. இந்த நாடு முன்னேறுமா? இந்த 3000 வருஷத்துக்கு முன்னேறாது.
பொது சிவில் சட்டம் சொல்றாங்க. அது
பொது சிவில் சட்டத்தை மாதிரி கொடுமையான கோரமான சட்டம் ஒண்ணு இருக்கா?
கொண்டு வருவோன்ட்டார்ல பிரதமர்.
கொண்டு வந்த வர முடியாது. நீ எப்படி கொண்டு வர முடியும்?
ஒன்லி பாடி லாங்குவேஜ் தான்ப்பா, உள்ள ஒண்ணு கிடையாதுப்பா. நீ நினைக்கிற அளவுக்கு நான் ஒண்ணும் பெரிய பாயிண்ட் கிடையாதுப்பா, ஒன்லி பில்டப்புப்பா.
ஏன் சார் பெரும்பான்மை இருக்குல்ல உங்களுக்கு?
அவங்க எங்க பெரும்பான்மை இருக்கு உங்களுக்கு? அவங்களுக்கு பெரும்பான்மை கிடையாது.
கூட்டணியா
சந்திரபாபு நாயுடுவும் நிதிஷுக்கு தயவுல தான் ஓட்டிட்டு இருக்காரு.
என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா. ஒண்ணு தெரிஞ்சு போச்சுடா, இந்த பிரபஞ்சத்துல உங்க மத்தியில இந்த உசுரை காப்பாத்துறது ரொம்ப சிரமம்.
கூட்டணியில தானே சார் இருக்காங்க?
ஆமா, கூட்டணியில தான் இருக்காங்க. எத்தனை நாள் சந்திரபாபு நாயுடு இந்த அநியாயத்தை தாங்கிக்கிடுவாரு? நிதிஷ் யாதவ் எத்தனை நாள் தாங்க? நிதிஷ்கெல்லாம் ஒரு சோசியலிஸ்டுங்க, அவன் எல்லாம் இந்த அநியாயத்தை ஒத்துக்கிட மாட்டான்.
நீ திருடன் ஃபேமிலி, நான் போலீஸ் ஃபேமிலி, ரெண்டு பேரும் ஒன்னாகும்.
என்ன பேச்சு பேசுற? என்ன பேச்சு பேசுற? களவாணி பையனா உங்களுக்கு அவ்வளவு காலமா? ராத்திரி போல் பார்க்காம நாயா உழைக்கிறோம்டா. இன்னும் சொல்ல போனா உங்களுக்கு குலசாமி நாங்க தான்டா, நாங்க தான். நன்றி கெட்டதனமா பேசாத, நாக்க புண்ணு வந்துருச்சு.
செய்யறது திருட்டு தானே, இதுல பேச்சு.
பாஜகவோட தானே சார் கூட்டணியில் இருக்காங்க.
ஆமா, அவர் எங்க கூட தான் கூட்டணியில் இருந்தாரு.
ஆமா, இந்தியா கூட்டணிக்கு வந்துட்டு திடீர்னு
ஆமா, ஆமா, நாளைக்கு அங்க கூட்டணிக்கு வருவாரு.
திருப்பி வருவாரா?
ஏன்?
ஆஹா, ஏதோ சதி நடக்குதே.
ஒரே நாடு, ஒரே மொழி, ஒரே கலாச்சாரம், ஒரே பண்பாடு, ஒரே ரேஷன் கார்டுன்னு சொல்லி இந்த நாட்டில் RSS அஜெண்டாவை அமுல்படுத்துவதற்கு
சில மூஞ்சிகளை பார்த்தாதான் போட்டுடணும் போல தோணும்.
போட்டு விடணுமா?
ஹெல்ப் பண்ண தோணும்னு சொல்ல வந்தேன்.
பிரச்சனை பொம்பளை பிரச்சனை தெரியா, உன் பிரச்சனையே தெரியும். தமிழ் சமூகமே நாசமா போச்சுங்க.
என்ன சண்டை பண்ண போறீங்க? வீட்டே தப்பா கத்து வச்சிருக்காண்டா. இவங்கிட்ட போய் சண்டை போட்டா நான் கத்து வச்சிருக்க தொழிலுக்கே கேவலம்டா.
ஒரு குடும்பத்துல இருந்து பொண்ணு கொடுக்க போறாங்கன்னா அவன் குடிகாரனா சீட்டாடியான்னு பாக்குறதுக்கு முன்னாடி அவன் நாம் தமிழர் கட்சியில இருக்கான்னு பாக்கணும். நாம் தமிழர் கட்சியில இருந்தா அவன் குடிக்க மாட்டான், நல்லவனா இருப்பான், ஆனா பணம் சம்பாதிக்க மாட்டான். அவனை வச்சு ஒண்ணுமே பண்ண முடியாத மண்ணுக்கு அன்பிட்டா இருப்பான். அவன் தீராத பைத்தியம் இல்ல, திருத்தவே முடியாத பைத்தியமாக்கி வச்சிருப்பான்.
தூங்கும் புலியை பறை கொண்டெழுப்பினோம், தூய தமிழரை தமிழ் கொண்டெழுப்பினோம். தீங்குரு பகைவர் இவன் என்று நீக்குவோம், செந்தமிழ் உணர்ச்சி வேல் கொண்டு தாக்குவோம்.
தமிழ்நாட்டுல இருக்கிற இளைஞர்கள் யார் நாம் தமிழர் கட்சினா அவன் மூளை மொத்தத்தை கரப்ட் ஆகி அவனை தொழில இருந்து அப்புறப்படுத்தி, பொருளாதாரத்துல இருந்து அப்புறப்படுத்தி, அவனை தெருவோடு திருவோடு அந்த வச்சு ஏன் கட்சி ஏன் கட்சி ஏன் கட்சி 13 ஆண்டுகள் வாழ்க்கையை அழிச்சு விட்டு ஏன் கட்சிங்கிறா.
இவன் உருப்படுவாருங்களா?
ஈழத்துல அழிந்த இளைஞர்களை விட நாம் தமிழர் கட்சியால இங்க அழிந்த இளைஞர்கள் அதிகம்.
இதுக்கு மேல நான் பொறுமையா இருக்க மாட்டேன். இதுக்கப்புறம் நான் ஒரு தீவிரவாதியாவும் இல்ல மாவோயிஸ்டாவும் மாறி உன்னை அழிச்சிடுவேன்.
மூஞ்சிய பண்ணாத, எனக்கு சிரிப்பு சிரிப்பா வருது.
உனக்கு இந்த வில்லன் கெட்டப்லாம் செட் ஆகல, நீ எப்போ தமாசாவே இரு.
ஒரு மாவட்ட செயலாளரை கேட்காம கீழே இருக்கவனை கூப்பிட்டு கூட்டம் போடுற என்ன திமிரு தெரியுமா? எல்லாம் சின்ன பயலுக, நம்மள என்ன பண்ணி போடுவாங்க, நம்ம வாய் இருக்கு எப்படி வேணாலும் வடை சுட்டு போடலாம் அப்படிங்கிற திமிரு.
நறுக்குவோம் பகையின் வேர், திருத்தை பெருங்கூட்டம், நாம் தமிழர் நாம் தமிழர் என்று முரசறைவாய்.
பணம் வசூலிக்கிறதுலே தான் குறியா இருக்கு.
இவன் ஒருத்தன் அமுக்கிற இடத்துலயே அமுக்கி கைய கலட்டிடுவான் போல் இருக்கு.
சின்னத்தை கூட பாதுகாக்க முடியல. 2021 மே மாசம் தேர்தல் ரிசல்ட் வருது. அப்பவே தெரியும் சின்னம் நமக்கு போராடினாதான் கிடைக்கும் அப்படின்னு.
ஆள் யாருன்னு மட்டும் சொல்லு, அவனை நசுக்கு நசுக்கு நசுக்கி தூக்கி எறிஞ்சிடுறேன்.
6.57% தான் நம்ம வாக்கு வாங்கியிருக்கோம். அதை வந்து அசால்ட்டா விட்டுட்டு பிஜேபி 30 லட்சம் இளைஞர்களை ஏமாத்துறாரு. நம்மள வந்து பிஜேபி முடக்க பாக்குது, பிஜேபி நம்மள அடக்க பாக்குது, திராவிட கட்சிகள் நம்மள அடக்க பாக்குது, நம்ம சின்னத்தை பறிச்சுட்டான், சின்னத்தை பறிக்கவே இல்ல.
அதனால மாப்பு இத்தோட உங்க ரீல் ஸ்டாப்.
அதை விட்டுப்புட்டு நான் அந்த நிதி வசூலிச்சேன், மக்கள் வெள்ளத்துல இருந்தேன். மக்கள் வெள்ளத்துல இருக்கிறதுக்கும் ஒரு சிஸ்டத்தை பாக்குறதுக்கும், மக்கள் வெள்ளத்துல இருக்கும் போது தானே உன்னால திரள் நிதி கேட்க முடியும்.
உள்ளுக்குள்ள உறுத்தல புறம்போ அப்படின்னு உங்க மனசாட்சி உங்களை பார்த்து கேள்வி கேட்காத மிஸ்டர் பார்த்தசாரதி.
சின்னத்தை பிஜேபி பறிச்சுக்கிட்டு சொல்ற காரணம் என்ன தெரியுமா? உள்கட்டமைப்பே இல்ல, உள்கட்டமைப்பே கட்டமைக்க விடுறது இல்ல. என்னைக்கு தேமுதிமுகவுல இருந்து 5 பேர் போய் ஏடிஎம்கேல சேர்ந்தாங்களோ அன்னையில இருந்து நம்ம கட்சியில இருந்து நம்ம ஒரு எம்எல்ஏ ஆக்குனா அவன் கண்டிப்பா போயிடுவான் அப்படிங்கிற பயம், அப்படிங்கிற ஒரே பயத்தினால அவர் தொடர்ச்சியா யாருமே ஆக்கக்கூடாதுன்னு முயற்சி பண்றாரு.
கரெக்டா சொல்றானே, இது அப்படி ஊருக்குள்ள தண்டாரப்பட சொல்லுங்கடா, நல்லா இருக்கும்.
கவுன்சிலர்களை வச்சு அடிச்சு விரட்டுறது, நாயை விரட்டுற மாதிரி ஒரு 4 பேர் மாநில ஒருங்கிணைப்பாளரை மட்டும் முன்னாடி வச்சுக்கிறது. இப்ப அவங்களே வச்சு வேலை வாங்கு. கட்சி என்னோடது என்னோடது என்னோடது, நீ தான் சொத்து, உன் சொத்தை தானே வித்து வளர்த்த கட்சியா?
மாட்டினாடா மானஸ்த.
இப்ப நீவே வந்து நின்னு வேலை பாரு. நீ ஒரு தொகுதி ஜெயிச்சு விடு, நீ ஒரு தொகுதி ஜெயிச்சு நான் இந்த இந்தியா பிரஜை, நான் இந்த இந்தியா விட்டே போயிடுறேன். பல பேர் பேஸ்புக்ல கும்பிடுறான், பல பேர் போடா சனியன்ட்ட போய் என்ன சண்டை போட்டுக்கிட்டு போயிடுறான். நானும் போயிருப்பேன் அப்படி. என் வாழ்க்கை அழிஞ்ச மாதிரி என் குடும்பத்துக்கு ஏற்பட்ட நிலைமை இனி யாருக்கும் வரக்கூடாது.
வில்லங்கத்தை விலை கொடுத்து வாங்கி டெக்கரேட் பண்ணி கூட்டி வந்திருக்காங்களே, எவ்வளவு இடைஞ்சல் பண்றாங்க.
அவர் தனக்கு என்ன தேவையோ அதை ரெடி பண்ணிக்கிறது, தொடர்ச்சியா ரெடி பண்ணிக்கிறது. ரெடி பண்ணிக்கிட்டு கட்சியில இருக்கிறவங்கள, மன வருத்தத்துல வெளியில போறவங்கள உதிர்ந்த மயிருங்கிறது, பிஞ்ச செருப்புன்னு சொல்றது, சாக்கடை அடைப்புன்னு சொல்றது.
சோத்திரையும் அடி வாங்கியாச்சு, சேத்திரையும் அடி வாங்கி.
கிசா மார்பிங் பண்ணி கொச்ச கொச்ச வேலை செஞ்சினா சப்பனாரே ராஜா, சப்பனாரே வேண்டா, சப்ப சப்ப சப்பனாரே வேண்டா, சப்பனாரே வேண்டா, சப்பனாரே வேண்டா, சப்ப சப்ப சப்பனாரே வேண்டா.
நான் நாம் தமிழர் கட்சி வருவதற்கு முன்பு தமிழ் தேசியம் என்றால் என்ன அப்படின்னு எனக்கு தெரியாது.
அதை பத்திலாம் நீ பேசாத, ஏன்னா நீ ஒரு வெட்டி முண்டம், வீணா போன தண்டம்.
சும்மா மற்றவங்க மாதிரி நான் சொல்ல மாட்டேன். நான் அங்கேருந்து அதை செஞ்சுட்டு வந்தேன். நான் நாம் தமிழர் கட்சிக்கு வரும் வரை எனக்கு தமிழ் தேசியம் என்றால் என்னவென்றே தெரியாது.
எனக்கு தலைவரை தெரியும், இவர்தான் தமிழினத்தின் அடையாளம் என்று எனக்கு தெரியாது. அதை உணர்த்தியது நாம் தமிழர் கட்சி தான். அதில் மாற்று கருத்தெல்லாம் எனக்கு எதுவும் இல்லை. இந்த வரலாற்றை சொல்லி தந்தவர் அண்ணன் தான். அதுல எல்லாம் நமக்கு
ஒரு நான் முதல்ல சொன்ன மாதிரி தான், அது ஒரு சின்ன நகைச்சுவை, இது கொஞ்சம் பெரிய நகைச்சுவை.
வரலாற்றை தெரிந்து கொள்ளாத இனம் வாழாது என்ற ஒரு வார்த்தையை ஒரு இடத்துல குறிப்பிடுறாங்க. அப்ப நான் போய் யோசிக்கிறேன், ஏன் வரலாற்றை தெரிந்து கொள்ளாத இனம் வாழாது?
இப்படி சோறு திங்கிறக்கு எவ்வளவு மானம் கட்டு போய் தெரிய வேண்டியிருக்கு தெரியுமா?
அத்தை தாயிட்ட யாரோ சண்டை போடாம இருக்கோமா, கோவப்படாம இருக்கிறோமா? சங்கடங்கள் வரும். ஆனா சங்கடம் வந்துருச்சுன்னு எல்லாம் வீட்டை விட்டு கிளம்பி போனா என்ன அர்த்தம்? அவ்வளவுதான்.
ஐயோ, என்ன ஆச்சு? பண்ணிட்டியடா.
இருக்கும் சில பிரச்சனைகளை பேசி சரி செய்து கொள்ளலாம், சில பிரச்சனைகளை புரிந்து கொள்ளும்படியான நடத்தைகள் மூலம் சரி செய்யணும். சில பிரச்சனைகளுக்கு தீர்வே காண முடியவில்லை என்றால் அதற்கு தகுந்த நடவடிக்கைகளை அப்போது எடுக்கணும்.
பொறுமை பொறுமை சாமி, பொறுமை பொறுமை சாமி.
என்னை பொறுத்தவரைக்கும் ஒவ்வொரு தனி நபரும் ஒரு யானை பலம் கொண்டவர்கள். ஏனெனில் நாம் தமிழர்கள். அந்த உணர்வு இருக்கணும் நமக்கு.
ஏய்யா, நீ மட்டுமாயா தமிழே? நானும் தாயா தமிழே. உனக்கு இருக்க உணர்வு எனக்கு மட்டும் இல்லாமையா போயிரும்.
பயந்தவங்களாம் எல்லாத்துக்கெல்லாம் பயப்பட மாட்டேன். சின்ன சின்ன பூச்சிகளை பார்த்தா பயப்படுவேன். பெரிய கருணாகத்தை பார்த்தாலாம் எனக்கு பயம் கிடையாது. அப்போ அதுன்னு சொல்லுவாங்க, நானே சொல்லுவேன், அவங்க ஒரு வாள் தூக்கி சண்டை போட்டு அந்த வாளை நான் 15 நாளாக இருந்தாலும் தூக்க முடியாது, என்னைய போய் அவங்க பேத்திலாம் சொல்லுவேன். அவங்க ரத்த அணுக்கள் என் உடம்பில் இருக்கும், அதுல மாற்று கருத்தெல்லாம் கிடையாது.
எது நாய் வாழை மேய்ச்ச மாதிரி கத்துற?
ஒரு விவசாயி ஒரு விதையை நடுகிறான் என்றால் அந்த நிலத்திற்கு அவன் நன்றி கடன் பட்டிருக்கிறானோ இல்லையோ, அந்த நிலம் உங்களுக்கு நன்றி கடன் பட்டுத்தான் அந்த நெல்லை கொடுக்கிறது. ஆனா இன்னைக்கு அந்த நெல்லையை நாம் மலடாக்குன்ற வேலையை செய்யறோம்.
அட பாவிங்களா, எல்லாருமா சேர்ந்து என்ன ஏமாத்திட்டீங்களாடா. இதை ஏன்டா எனக்கு முன்னாடியே சொல்லல?
இப்ப எனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, நான் அடிக்கடி சொல்லுவேன், நாம எதிராளிகளோடு சண்டை செய்யலாம், உடன் பிறந்தவர்களோடு சண்டை செய்வது இப்படி சரியாகும்?
ரொம்ப நல்லா நடிக்கிறேன். ரசிகர் மன்ற வேலையெல்லாம் நான் பாத்துக்கிறேனே.
கடைசியில இந்த ஆயுத போருங்க அப்படிங்கிறது நிறைவுக்கு வந்தது. ஆனா அரசியல் போர் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது.
அப்ப குத்த வேண்டியது அவளல்லடா, ஒன்னதான். எங்க இங்க
எந்த சூழ்நிலை வந்தாலும் சூழலும் நாம் சார்ந்திருக்கக்கூடிய கொள்கையும் நோக்கமும் தலை சாய்கிறது என்றால் அதை தலை நிமிர்த்த வேண்டிய பொறுப்பும் கடமை நமக்கு இருக்கும்.
அசிங்கமா கேட்பேன், ரொம்ப பச்சையா இருக்கும்.
ஏன்னா ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலும் நான் பார்க்கிறேன், நிறைய இடங்கள்ல சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தா அதை ஊதி பெருசாக்கிறாங்க. நான் ஒவ்வொரு முறையும் இந்த மாதிரி யாராவது நீக்கப்படும் போது நான் சொல்லுவேன், இப்போ அவர் என்ன தப்பு பண்ணியிருக்காருன்னு கூப்பிட்டு பேசி அவர்கிட்ட ஒரு எக்ஸ்கியூஸ் லெட்டர் வாங்குங்க, இனிமேல் இந்த தவறை நான் திரும்ப செய்ய மாட்டேன், எனக்கு இந்த ஒரு வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸ்கியூஸ் லெட்டர் வாங்க. 2 முறை வாங்க, 3வது முறை அவர் சரியில்லைன்னா அப்புறமா நீக்கி விடுங்க. ஏன்னா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான், ஒவ்வொருவனும் யானை பலன் படைத்தவன், ஏனெனில் நாம் தமிழர்கள்.
ஏன்னா இந்த இலக்குக்கு வந்து நிக்கிறவங்க இருக்காங்க இல்லையா, இவங்க யாரும் காசுக்காக வரல, பதவிக்காக வரல, அதிகாரத்துக்காக வரல. இப்ப தலைவர் கண்ட கனவு, தலைவருக்கு பிறகு கையளிக்கப்பட்ட அண்ணன் கண்ட கனவு, அதை தாண்டி ஒருத்தன் அந்த கனவை நெஞ்சில ஏந்தி நிக்கிறதெல்லாம் இந்த காலகட்டத்தில் பணம் தான் அரசியலை தீர்மானிக்கும் சொல்ற இந்த காலகட்டத்தில் நினைக்கிறதெல்லாம் பெரிய விடயம். அதனால அப்படிப்பட்டவர்களை நாம் இழக்கவே கூடாது அப்படிங்கிறதான் என்னுடைய தனிப்பட்ட ஒரு விடயம்.
வாயில நல்லா வருது பாரு போடி.
அதுக்காக ஏற்றுக்கொள்ள முடியாத தவறை செய்யறாங்கன்னா வச்சுக்கிட்டு இருக்க முடியாது, அதுலயும் நான் உடன்படுறேன். ஆனாலும் சரி, இந்த நல்நாளில் உறுதியேற்போம். ஒவ்வொருத்தரும் உங்க மனசுல தலைவரை வச்சுக்கோங்க. அவருடைய எண்ணம் குழந்தை மனசுங்க, குழந்தை மனசுங்க.
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
என்ன மத்தியான நேரத்துல அமாவாசை நடந்து வருது?
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பொதுச் செயலாளர் மதிப்புக்குரிய எடப்பாடி அவர்களுடைய தலைமையில்
கத்தாத, கத்தினா வாயில கல் எடுத்து அடிச்சு போடுவேன்.
அமரர் புரட்சித் தலைவர் பொன்மனச்செம்மல் டாக்டர் எம்ஜிஆர் அவர்களுடைய துணைவியார், தமிழ்நாட்டின் முதல் பெண் முதலமைச்சர் மதிப்புக்குரிய VN Janaki அம்மா அவருடைய நூற்றாண்டு விழா நடந்து கொண்டிருக்கும் இந்த வேளையில் இங்கே வருகை தந்திருக்கும் அனைவருக்குமே என்னுடைய மனமார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வேக்காந்தத்துல எல்லாம் ஒண்ணும் குறைச்சிருக்காது உனக்கு.
இந்த VN Janaki அம்மா அவர்கள் அண்ட் மதிப்புக்குரிய எம்ஜிஆர் அவர்கள் வந்து சேர்ந்து நடித்த முதல் படம் வந்து மருதநாட்டு இளவரசி.
விவரமா சொல்லுப்பா.
VN Janaki அம்மா அவர்கள் வந்து மிகப்பெரிய நட்சத்திரம், முன்னணி நட்சத்திரம். எம்ஜிஆர் சார் வந்து அது வந்து ரெண்டாவது படம், மூணாவது படம். அப்போதான் ஒரு ஹீரோ திசைக்கு வர்றாரு.
எப்படி சார் இவ்வளவு கரெக்டா சொல்றீங்க? எப்படி?
அப்போவே வந்து எம்ஜிஆர் சாரை பற்றி இவர் சாதாரண மனிதர் இல்லை, இவர் ஒரு மாமனிதர், ஒரு நாள் ஒரு மிகப்பெரிய நடிகர் ஆவார் அப்படி வந்து கணிச்சு தன்னுடைய அந்த திரை வாழ்க்கை, உச்சத்தில் இருந்த அந்த திரை வாழ்க்கையை வந்து தியாகம் பண்ணி அவரை காதலிச்சு மணந்தார்.
சரியான குடும்பம்னா ஏர்ல பூட்டின எருமை மாதிரி நல்ல துப்பு கெட்ட குடும்பம்.
எம்ஜிஆர் சார் வந்து மறைஞ்ச பிறகு அவர் அரசியலுக்கு வந்தது வந்து ஒரு அரசியல் விபத்து, பொலிட்டிக்கல் ஆக்சிடென்ட். அவர் கொஞ்சம் கூட அதில் வந்து ஈடுபாடு இல்லை, இஷ்டமே இல்லை. ஒரு சூழ்நிலை வந்து ஒரு கைதியாக இருந்து சில பேருடைய வற்புறுத்தி அது வந்து அவர் அரசியலுக்கு வந்து அவர் சிஎம் ஆனாங்க.
செருப்பு கட்டி அடிச்சு விடுவேன்.
ரெட்டையில வந்து மடக்கப்பட்டு அது வந்து கம்ப்ளீட்லி வந்து ஏடிஎம்கேவோட ஒரு பிரம்மாஸ்திரம்.
வெக்கமல்ல, நீ வந்து இங்க உட்காந்துருக்க, இதுல கண்ணாடி வேற உன் மண்டைக்கு.
நான் வந்து 17 வந்து அரசியலுக்கு தான் வர்றேன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் நிறைய பேர் சந்திச்சேன், நிறைய பேர் வந்து ஆலோசனை சொல்ல வர்றாங்க. அந்த ஆலோசனை எல்லாம் கேட்டால் நாம வந்துட்டு அவ்வளோதான், எல்லாத்தையும் எழுந்து நிம்மதி எல்லாமே எழுந்து வந்து போயிட வேண்டியதுதான். அது தெரிஞ்சு சொல்கிறாங்களா தெரியாமல் சொல்கிறாங்களா அப்படின்னு தெரியாது.
உள்ள என்ன நிறைய இருக்குது.
ஸோ ராமகிருஷ்ண பரமஹம்சர் ஒரு வாட்டி சொல்லுவாங்க, ஏதாவது ஒரு முடிவு எடுக்கும்போது அந்த முடிவை வந்து எடுக்கும்போது அந்த முடிவுனால வந்து உனக்கு மட்டும் சந்தோஷ திருப்தியா, அதனால மற்றவங்களுக்கும் சந்தோஷ திருப்தியா யோசனை பண்ணி பாருங்க.
நிஜமாவா?
உனக்கு மட்டும் சொன்ன அந்த முடிவு எடுக்காத, அந்த முடிவாலே உனக்கு மட்டும் இல்லை மற்றவங்களுக்கும் சந்தோஷம் அது திருப்தி அப்படின்னு சொன்னாச்சு அந்த முடிவு எடு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஜானகி அம்மா அவர்கள் வந்து கம்ப்ளீட்லி வந்து யாருடைய ஆலோசனையை கேட்காம அப்படி உட்காந்து ஒன் டே அவரே முடிவெடுத்து
படுவா, நீ ரொம்ப தம் கட்டுற, அடக்குடா. இனிமே வார்த்தை உன் வாயிலிருந்து வரவே கூடாது. சரி, ஒளிஞ்சு போ.
ஜெயலலிதா அம்மையாரை கூப்பிட்டு, இந்த பரமா இந்த அரசியல் எனக்கு சரிப்பட்டு வராது, அதுக்கு நீங்கள் தான் கரெக்ட், நீங்கள் அந்த திறமை இருக்குது, அந்த தைரியம் இருக்குது, அந்த பக்குவம் இருக்குது, அந்த ஒரு தான் அதை வந்து அவர் வந்து ஸ்தாபித்த அந்த பெரிய அந்த கழகத்தை வந்து முன்னு கொண்டு வர்றதுக்கு, அதை வந்து இன்னும் பெருசாகிறதுக்கு உங்களால் தான் முடியும், என்னால் இது முடியாது.
கரெக்டா அங்கேயே துப்பிட்டானே.
எங்கே சைன் பண்ண சொல்லு, நான் சைன் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக சைன் பண்ணி ரெட்டையிலே வந்து வெளியே இது பண்ணி அது கம்ப்ளீட்டாக ஜெயலலிதா அம்மாக்கிட்ட அதை ஒப்படைச்சு அரசியலிருந்து ஒதுங்கிட்டார்.
நான் நம்பணுமா?
அது எவ்வளோ பெரிய ஒரு குணம், ஒரு இது. ஸோ அதனால் வந்து அவருக்கு வந்து இந்த ஒரு நூற்றாண்டு விழா இவ்வளோ விமர்சையாக கொண்டாடுறதுக்கு வந்து நிஜமாக நான் மனப்பூர்வமாக எல்லாரையும் எடப்பாடி அவர்கள் மட்டும் இதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கிற அனைவருக்குமே, வந்திருக்கிற அனைவருக்குமே என்னுடைய மனமார்ந்த பாராட்டுகள், என்னுடைய வாழ்த்துக்கள்.
ஏதாச்சும் ஒரு பக்கம் ஆட்டு, ஒண்ணு இப்படி ஆட்டு, இல்லைன்னா அப்படி ஆட்டு, எல்லா பக்கம் ஆட்டுனா எப்படி புரியும்?
எப்பவாச்சுன்னா
எப்பயாச்சும் இருக்கக்கூடாது, எப்பயுமே அந்த பழக்கம் உனக்கு இருக்கக்கூடாது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.